Hi all, welcome back to another new video. இந்த வீடியோ வந்து Group four exam போகும்போது சரி vlog மாதிரி ஷூட் பண்ணலான்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். எக்ஸாம் போகிற வரை எனக்கு இருந்த மைண்ட் செட்டே வேறு, ரொம்ப நர்வஸாக அதே சமயம் எக்ஸைட்டடாக இருந்துச்சு. கொஷின் பேப்பர் எப்படி வரும், நம்ம இந்த தடவை நல்லா பண்ணிடணும், ஒரு போஸ்டிங் நம்ம வாங்கிடணுன்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு தான் நான் கிளம்பி போயிருந்தேன். எக்ஸாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நான் எக்ஸாம் எப்படி பண்ணேன், எவ்வளோ மார்க் நான் போட்டிருக்கேன், அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் என்னுடைய மார்க் எவ்வளோன்னு சொல்லிட்டு யூடியூப் கமெண்ட்ஸ்லையும் சரி இன்ஸ்டாவில் டிஎம்லேயும் சரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த Group four exam வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அங்கே போய் கொஷின் பேப்பர் புக்லெட்டை பார்த்த உடனேயே என்னடா இவ்வளோ பெருசுக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதாக இருந்தது. சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு கொஷின் ஒன்று ஒன்றா படிக்க ஆரம்பித்த பாதி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் கிட்ட தான் படிச்சிருப்பேன். அப்போவே வந்து தமிழ் ஓகே நம்மளை வச்சு செய்ய போகிறாங்கன்றது தெரிஞ்சிருச்சு. நான் எக்ஸாமுக்கு முன்னாடியே ஓரளவுக்கு கெஸ் பண்ணி வச்சுருந்தேன், அவங்க வந்து கை வைக்கணும்னு நினச்சா தமிழ் கிராமரில் தான் கை வைப்பாங்கன்னு. ஆனால் இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போவாங்கன்றதை சத்தியமாக யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். யூஸ்வலாக நான் டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட்லாம் போடும்போது வந்து தமிழுக்கு வந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டி மினிட்ஸ் தான், ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி மினிட்ஸ்க்குள்ளே தமிழை முடிச்சிடணுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பேன். ஆனால் இந்த கொஷின் பேப்பர் ஸ்டார்ட் பண்ணி நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஒன்று ஒன்றும் ரொம்ப டைம் எடுக்குது. கிட்டத்தட்ட நான் தமிழ் முடிக்கவே எனக்கு வந்து ஒன் ஹார் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. ஐயோ மேக்ஸ்க்கு டைம் பத்தாதேன்ற பதட்டம் எனக்கு அப்போவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது ஒரு பக்கம்னா எனக்கு இன்னும் ஒரு பதட்டம் என்னென்னா, நான் ஜூலை டென் வந்து என்னுடைய ஃபைனல் செக்கப் போயிருந்தப்போ உங்களுக்கு வந்து இந்த வீக்குள்ளேயே BABY பிறந்துரும், மேக்ஸிமம் செவன்டீன் தான், நீங்கள் செவன்டீன் வந்து அட்மிட் ஆகிற மாதிரி இருக்கும், அதுக்குள்ளேயே உங்களுக்கு BABY பிறக்கிறதுக்கான CHANCES வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்கேஸ் எனக்கு பெயின் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்ற அந்த டென்ஷன் வேறு எனக்கு ஒரு பக்கம் இருந்துச்சு. இதை யோசிச்சு யோசிச்சு நான் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு நாள் வந்து சுத்தமாக தூங்கல. லிட்ரலி டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் நான் அப்படியே முடிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். எக்ஸாமுக்கு வரும்போது கூட சுத்தமாக தூங்காமல் தான் வந்தேன். அந்த எக்ஸாம் ஹாலில் அந்த சேர் வேறு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது உட்கார்றதுக்கே. அது ஒரு பக்கம் என்னால் சுத்தமாக உட்கார முடியல. Extreme back pain, pain start ஆகிருமோன்ற tension, தமிழுக்கு எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டேனேன்ற ஒரு டென்ஷனு அப்படியே போட்டுக்கிட்டே இருக்க. சரி நம்ம ரிலாக்ஸாக பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்சதை பெஸ்ட்டு கொடுப்போம், முடிஞ்சால் பார்த்துக்கலாம், இல்லைனா நெக்ஸ்ட் எக்ஸாம்ன்ற மைண்ட் செட் வந்து நான் ஆல்ரெடி வச்சிருந்தேன். ஸோ அதனால சரி பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த அசர்ஷன் ரீசன்லாம் பார்க்க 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 டைம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. லாஸ்ட்டில் எனக்கு வந்து மேக்ஸுக்கு நான் போட்டு பார்க்கறதுக்கே எனக்கு டைம் இல்லாமல் நிறைய கொஷின்ஸ் வந்து நான் ஃப்ளூக்கில் மார்க் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருந்துச்சு. மேக்ஸ் கொஷின் எல்லாமே எனக்கு தெரிஞ்சது தான். ஆனால் லாஸ்ட்டாக ஒரு மேக்ஸில் ஒரு அஞ்சு கொஷின் மட்டும் நான் ஃப்ளூக்கில் தான் மார்க் பண்ணிட்டு வந்தேன். அந்த சர்வே லேண்டு சம்மு கூட எனக்கு தெரிஞ்சிருந்தது, ஆனால் போட்டு பார்க்க எனக்கு டைமே இல்லை. நம்ம தெரிஞ்சிருந்த சம்மையும் போட்டு பார்க்க முடியாமல் நம்ம மார்க் பண்ணிட்டு வந்துட்டோமேன்றதுல ரொம்ப அப்படியே எனக்கு மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வரும்போது நான் வந்து வீடியோ எடுக்கணுன்றதையே சுத்தமாக மறந்துட்டேன். அன்அஃபிஷியல் ஆன்சருக்கு இந்த அகாடமிஸ்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து நான் வீட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது one thirty to one forty questions கிட்ட வந்து எனக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு தெரியும் அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் இது எப்படியும் எனக்கு கம்மியாயிரும்னு, நமக்கு லக்கே கிடையாது, எப்படியும் இது அதிகமாக போகிறது கிடையாது, கம்மியாக தான் ஆகுன்றது எனக்கு அப்போவே தெரிஞ்சிருச்சு. அஃபிஷியல் ஆன்சர் கீ செக் பண்ணும்போது One twenty five to thirty அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ நிறைய கொஷின்ஸ் வேறு சேலஞ்ச்லாம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணோன்னா ஒரு one thirty to one thirty ஃபைவ்க்குள்ளே வரதுக்கு CHANCE இருக்குது. கண்டிப்பாக நமக்கு இந்த டைம் போஸ்டிங் வந்து பாசிபிளே இல்லைன்ற மனசை வந்து நான் தேத்திக்கிட்டேன். இப்போ வந்து நான் குரூப் ஃபோருக்கு மட்டும்தான் எலிஜிபிள். நான் இப்போ தான் தேர்ட் இயர் வந்து எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். எனக்கு இன்னும் ரிசல்ட் வரல. ஸோ இப்போ நான் குரூப் டூ என்னால் எழுத முடியாது. இப்போ டிகிரி இருக்கிறவங்க வந்து Group 4 இல்லாட்டி குரூப் டூன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு கடந்து போயிடுவாங்க. இப்போ குரூப் ஃபோரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய என்ன மாதிரி ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து இது ஒரு ரொம்பவே பெரிய கஷ்டமான விஷயம் தான். வீட்லேயுமே நீ இதை நினச்சி ரொம்ப வரி பண்ணாத, உனக்கு டெலிவரி வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது, இந்த எக்ஸாம் இல்லைனா நெக்ஸ்ட் எக்ஸாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்சோல் பண்ணாங்க. சரின்னு சொல்லி நானும் மனசை தேத்திக்கிட்டேன். கொஞ்ச நாள் எனக்கு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு டைம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த புக் எல்லாத்தையும் அடுக்கி எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தான் அகைன் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு அடுத்து என்ன நடந்ததுன்னா, நான் Group 4 எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நைட்டு தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு எழுந்துக்கிறேன், எனக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருக்குது. எனக்கு தோணுது நான் நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு டெலிவரி ஆகிரும்னு சொல்லிட்டு தோணுது. அதுவும் இல்லாமல் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து அன்னைக்கு மிட் நைட்லேருந்தே எனக்கு வந்து BABY மூமெண்ட்ஸ் வந்து அகைன் திருப்பி கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன், எனக்கு BABY மூமெண்ட்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஜா டாக்டர்கிட்ட செக் பண்ண மாதிரி திருப்பி எனக்கு BABY மூமெண்ட்ஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதுவும் டெலிவரி ரொம்ப பக்கமாக இருக்குன்னொடனே எனக்கு கொஞ்சம் யோசனையாகவே இருந்தது. சரி நாளைக்கு போய் ஹாஸ்பிட்டல் எப்படியும் காமிச்சிக்கலான்னு சொல்லிட்டு காலையில் இருந்தால் என்னுடைய பையனுக்கு ஃபீவர் வந்துருச்சு. சரி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி பையனுக்கு ஃபீவர்லாம் காமிச்சு நம்ம கொஞ்சம் மருந்தெல்லாம் கொடுத்துட்டு போனால் கொஞ்சம் திருப்தியாக இருக்குன்றனால பையனை ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு எல்லாமே பார்த்து எல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக ஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி குளிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டேன் நான் எனக்கு காமிக்கிறதுக்காக. நெக்ஸ்ட் டே சண்டே வேறு இல்லையா, ஹாஸ்பிட்டலும் லீவு. அன்னைக்குன்னு பார்த்து என்னுடைய கைனகாலஜிஸ்ட் வந்து வேறு ஊரில் இருக்காங்க, அவங்களுடைய டாக்டரோடைய ரிசப்ஷனுக்காக போயிருக்காங்க. இவ்வளோ நாளாக நான் காமிச்சிட்டு இருந்த டாக்டர் இல்லாமல் இப்போ வேறு டாக்டர் வந்து திடீர்னு எனக்கு டெலிவரி பார்ப்பாங்கன்றது வந்து கொஞ்சம் பயமாக இருந்தாலும் சரி நமக்கு பேபியை ஃபஸ்ட்டு சேஃபாக டெலிவர் பண்ணால் போதுன்றதுல வந்து நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். அங்கே போய் செக் பண்ணும்போது பேபி ஹார்ட் பீட்லாம் மானிட்டர் பண்ணிவிட்டு பேபி ஹார்ட் பீட் நார்மலாக தான் இருக்குது, ஆனால் நீங்கள் மூமெண்ட்ஸ் தெரியலன்னு சொல்கிறதுனால நம்ம வந்து இன்டியூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க டாக்டர். எனக்கு லாஸ்ட் செக்கப் போகும்போதே வந்து எனக்கு சர்விக்ஸ் டைலேட் ஆக ஸ்டார்ட் ஆயிருச்சு. One to one point five centimetre கிட்ட வந்து சர்விக்ஸ் ஓப்பன் ஆகியிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நமக்கு டெலிவரி வந்து ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்கும். இப்போ இன்டியூஸ் பண்ணோன்னா மேக்ஸிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே BABY பிறந்துருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் வந்து ஜெல் வச்சு இன்டியூஸ் பண்ணாங்க. நைட்டு ஒரு நைன் ஃபிஃப்டி நைன் டுவெண்ட்டி ரேஞ்சில் வந்து எனக்கு வந்து BABY பிறந்துட்டாங்க. நான் BABY பிறந்ததை அனௌன்ஸ் பண்ணப்போவே எல்லாருமே என்ன BABY என்ன பேபின்னு கேட்டிருந்தீங்க. அப்போ என்னால் வீடியோ போட முடியல. எனக்கு வந்து கேர்ள் BABY தான் பிறந்திருக்காங்க, நார்மல் டெலிவரி தான். நான் BABY ரெண்டு பேருமே இப்போ நல்லாயிருக்கும். எனக்காக ப்ரேயர் பண்ண விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. That's all for today's video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.